ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாரும் ரொம்ப நாளாக ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க கயல் அண்ட் எழிலோடைய மேரேஜ் கன்ஃபார்மாக நடக்க போகுது. அந்த விஷயத்த அவங்களுமே CONFIRM பண்ணிட்டாங்க. Because நம்மளுமே ரொம்ப வருஷமாவே காத்துட்டு இருக்கோம் இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இந்த சீரியலில் தான் இவ்வளோ நாள் வந்து மேரேஜ் நடக்காம இருக்கு ஹீரோ அண்ட் ஹீரோயினுக்கு சன் டிவியில். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு சைத்ரா அவர்கள், அதாவது நம்ம ஹீரோயின் கயல் வந்து ஒரு கியூவிஎஸ் செஷன் வச்சுருந்தாங்க. அப்போ இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு கயல் ஷூட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த ஷூட்டிங் ஃபார் கயல் சொல்லிட்டு அந்த அக்னி குண்டம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பிக்சரை ஷேர் பண்ணோடனே செம்ம ஷாக் ஆகிடுச்சு. Oh my god, last schedule ஃபுல்லாக கயலுடைய ரிசப்ஷன் ஷூட் பண்ணாங்க. இப்போ வந்து விடியகாலில் இப்போ தான் வெடிஞ்சு அந்த மேரேஜ் ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க போல அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு 1 மந்த்தாவது ஆகும் போல் எழில் வந்து கயலுடைய கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு. ஸோ நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட வரப்போகுது அப்படின்ற விஷயத்த அவங்களுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் ஆகுமா ஆகாதா கயலுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு பொண்ணு மாப்பிள்ளை ரெடி, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக மேரேஜ் நடக்கும். பட் அவ்வளோ சீக்கிரத்தில் நடந்துடாது. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மூவ் பண்ணி ரீசெண்டாக லாஸ்ட் ஃபியூ வீக்ஸாகவே கயல் சீரியல் தான் நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க டிஆர்பியில். அதுவுமே லாஸ்ட் வீக் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் 10+ வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக கயல் எழிலோடைய மேரேஜ் ட்ராக் இதை விடவே அதிகமான டிஆர்பி வரும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அண்ட் நம்ம சஞ்சீவ் அண்ட் சைத்ரா, கயல் அண்ட் எழிலுக்கு வந்து நம்ம ஆலியா மனசா இருக்காங்க இல்லையா, சஞ்சீவோடைய ரியல் ஒய்ஃப், அவங்க வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க, happy marriage life in serial அப்படின்னு சொல்லி. கயலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஃபங்க்ஷன் இந்த மண்டபம் ஹால்லலாம் வந்து நடக்குதோ அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு ஷூட் பண்ணுவாங்க, ரொம்ப நாளைக்கு எபிசோடுமே டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த கண்டினியூட்டி காஸ்டியூம் வந்து மெயின்டைன் பண்ணுறது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் அந்த மேக்கப் எல்லாம் கலையாமல் அந்த dress, costume, heavy weight jewelleries சொல்லிட்டு நிறைய இருக்குது. ஸோ நிஜமாவே இந்த சீரியல் ஆக்ட் பண்ணுற ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்லாம் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் போஸ்ட்டில் வந்து நாங்கள் நிறைய எஃபர்ட் எடுத்திருக்கோம் இந்த சீக்வன்ஸ் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கையில் வந்து இப்போ கிட்னாப் சீக்வன்ஸ் வந்துச்சு இல்லையா, அதை தொடர்ந்து வேறு எந்த மாதிரி சீக்வன்ஸ் வருது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமாக நிறைய ஒரு சுவாரஸ்யமான திருப்பங்களோட தான் கயல் அண்ட் எழிலோடைய மேரேஜ் நடக்க போகுது. ஸோ இந்த முறை டவுட்டே தேவையில்லை, நடக்குமான்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக நடக்கும். ஸோ யாரெல்லாம் இவங்களுடைய மேரேஜ்க்காக ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.